எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை தான் நான் சொன்ன ஆரம்பத்திலேயே அப்பாவை எப்படி எல்லாம் பார்த்து கொண்டாடினாங்களோ இப்போ என்ன அந்த மாதிரி கொண்டாடுறாங்க அது எனக்கு பார்க்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் அரசியல் இல்லைங்க நான் சினிமா தான் அண்ணா தான் அரசியல் மக்களோட படம் பார்க்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நல்ல வரவேற்பு இருக்கு அப்பா படத்துக்கு எப்படி நல்ல வரவேற்பு கொடுப்பாங்களோ அதே மாதிரி என் படத்துக்கும் வரவேற்பு கொடுத்துருக்காங்க சந்தோஷமா இருக்கு நானும் சரத் சார் ஒன்றாம் சார் என்ன நாங்க முயற்சி பண்ணோமோ அது கண்டிப்பா வெளியே வந்திருக்கு மக்களோட ரிவ்யூஸ் அந்த ரெஸ்பான்ஸை பார்க்கும் போது அத அதை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம் இன்னும் யாரெல்லாம் படத்தை தேட்டர்ல போய் பார்க்கலையோ கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க இன்னைக்கு இந்த மக்களோட நான் வந்து படம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது நன்றி சரி இப்போ பொதுவாக விஜய்யா இருக்கட்டும் அடுத்தால அஜித்தா இருக்கட்டும் அவங்க எல்லாம் ரேஸ் அரசியல் அப்படி போயிட்டாங்க தமிழ் சினிமாவில் நடிகர்களுடைய ஈடுபாடு எப்படி இருக்கு படம் அடுத்தடுத்த காலம் எப்படி இருக்கு நினைக்கு இப்போ அடுத்தடுத்த கட்டம் நிறைய நடிகர்கள் வந்துகிட்டு தான் இருக்காங்க இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ் நிறைய இருக்கு யூடியூபர்ஸ் நடிக்க வராங்க டிக்டாக் பண்றவங்க இல்லை ரீல்ஸ் பண்றவங்க நடிக்க வராங்க ஸோ சினிமா வளர்ந்துகிட்டே தான் போயிட்டு இருக்கு நம்ம எப்பயுமே அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எம்ஜிஆர் சிவாஜில இருந்து ஆரம்பிச்சு இப்போ விஜய் சார் அஜித் சார் வரைக்கும் நீங்க சொல்றீங்க ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு அந்த ஏஜ் வந்துகிட்டே இருக்கும்போது அடுத்த அடுத்த ஆர்டிஸ்ட் வந்துகிட்டே தான் இருப்பாங்க

சோ நம்ம தமிழ் சினிமாவையும் அந்த லெவலுக்கு நம்ம கொண்டு போனா ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஆடியன்ஸ் தமிழ் சினிமாவும் பார்ப்பாங்க அதையும் கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க அரசியல் இல்லீங்க நான் சினிமா தான் கண்ணன் தான் அரசியல் தமிழ் சினிமாவுல இந்த புகையிலை துக்கா இதுகளை தாண்டி கொண்ட கஞ்சா கண்டு இருக்கு அது மட்டும் இல்லாம மாணவர்கள் மத்தியும் அதிகமா ஆமா இதுக்கு எந்த மாதிரியான விழிப்புணர்வு தேவைன்னு கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது ட்ரக்ஸை வந்து இல்லீகல் அது அதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது அதுவும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேர்றது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அதனால தான் நாங்கள் இந்த படத்துலேயே நாங்கள் கஞ்சா விற்கிற மாதிரி காமிச்சாலும் அதை வந்து நாங்கள் அஞ்சு டன் கொடுக்குற மாதிரி காமிச்சிருக்கோம் அதை வந்து இது பண்ணக்கூடாது தப்பு எத்தனை குடும்ப வாழ்க்கை அழியும்னு சொல்லி நாங்களே இதில் ஒரு இது வச்சிருக்கோம் ப்ளஸ் கஞ்சா விற்கிற நாங்களே அடிக்க மாட்டோம் ஏன் இந்த மாதிரி சின்ன சின்னதாக அங்கங்கே மென்ஷன் பண்ணோன்னா இந்த படத்துல நாங்க வந்து கஞ்சா விக்கிறதையோ இல்ல அதை யூஸ் பண்றதோ கரெக்ட்னு நாங்க எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டோம் அது தப்பு அதை நம்ம இந்த மாதிரி காமிச்சா மட்டும்தான் அவர் ஸ்டைல்ல அது வந்து ஜாலியா காமிச்சிருக்காரு ஆனா இது ஒரு சீரியஸான நோட்டுல இருக்கும் கூடிய சீக்கிரத்துல போலீஸா பண்ணுவேன் கதை கேட்டுக்கிட்டுதான் தான் இருக்கேன் ஏன்னா அப்பா நிறைய படம் போலீஸா பண்ணிட்டாரு நான் எடுத்த உடனே நான் எவ் எப்போ நான் முதல் படம் போலுசா போனாலுமே என் அப்பாவோட நூறாவது படம் அந்த மாதிரி தான் என்ன கம்பேர் பண்ண போறீங்க அதனால நான் பண்ண போற ஸ்கிரிப்ட் பார்த்து பொறுமையாக தான் நான் பண்ண கதை வந்துச்சுன்னா பார்க்கலாமே நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்ல கதை வந்தா பார்க்கலாம் அதை பற்றி உங்களுக்கு இந்த பகுதியில் கொடுத்த வரவேற்பு கொடுத்த எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை தான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே அப்பாவை எப்படி எல்லாம் பார்த்து கொண்டாடினாங்களோ இப்போ என்ன அந்த மாதிரி கொண்டாடுறாங்க அது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா நான் அப்பா கூட ஒரு சில படம் அப்பாவோட ஒரு சில படம் ஃபர்ஸ்டே போயிருக்கேன் இதே மாதிரி ஆறாவரத்தோட பட்டாசோட அப்பா படத்தை அவங்க என்ஜாய் பண்ணி பார்த்துருக்காங்க இப்ப ஏன் படத்தை அதை பாக்குறாங்கன்றும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இப்போ உங்க அப்பாவை பொறுத்தளவுல ரெண்டு ரோல் அதாவது சினிமா அரசியல் ரெண்டையுமே இருந்தாங்க நீங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே தனித்தனியாக எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ இதுல வந்து இந்த அரசியலையும் சேர்த்து உங்க அப்பாக்கிட்ட கேட்டு கேள்வி பட் உங்ககிட்ட கேட்க முடியல ஆனா இந்த கஞ்சா புழக்கத்தை அரசு எந்த மாதிரியான அடக்குமுறைகள்ல கையாளும் நினைக்கிறீங்க இப்போ கையாண்டு கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க இல்ல அது இன்னும் ஸ்ட்ரிக் பண்ணணும் லைக் இன்னும் அதை கண்டிப்பா ஸ்ட்ரிக் பண்ணி ஆகணும் நிறைய இடத்துல ஈஸியா கிடைக்குதுன்னு கேள்விப்படுறேன் இப்போ நாங்க இந்த படத்துல காமிச்சது வந்து அந்த டைம்ல கஞ்சா தமிழ்நாட்டிலேயே வளர்ந்தது இப்போ கம்ப்ளீட்டா ஆசிட் ஊத்தி அந்த டைமே அழிச்சிட்டாங்க இப்போ வர்றது வந்து உங்களுக்கு இம்போர்ட் ஆகியோ இல்ல வேற ஊர்ல இருந்தோ வருது அது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு இன்னும் நல்லா ரெஸ்ட்ரிக் பண்ண முடியுமோ அது கண்டிப்பா நல்லது என்ன மாதிரியான சிக்கல்கள் இப்போ மெயினா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃபுல்லா ஒயர்ஸா இருக்கு மேல இதுதான் உன்னோட மெயின் சிக்கல் அப்போ அந்த காலத்துல அந்த ஒயர்ஸ் அதெல்லாம் எதுவும் பெருசா கிடையாது பிளஸ் இந்த கார்ஸ் இந்த லாரி யூஸ் பண்றது பஸ் யூஸ் பண்றது அந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிருக்கிறது இது எல்லாமே நாங்க அந்த காலத்து வண்டியாவ தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்ததுதான் அது மட்டும் தான் டிபிகல்ட்டிஸ்